இந்த வீடியோவில் ரெண்டே முக்கால் சென்ட் இடத்தில் கட்டப்பட்ட இரண்டு பெட்ரூம்கள் கொண்ட புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். கார் பார்க்கிங் வசதியோடு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைங்க இது. இந்த வீடு தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஷாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய டீட்டெயில்ஸை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் லோ பட்ஜெட்டில் இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு தகுந்த மாதிரி இடங்களை இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. மினிமமாக ஒரு ஏக்கரில் இருந்து மேக்ஸிமம் வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் விற்பனைக்கு இவர்கிட்ட இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியில் மணியாச்சி டு பசுவந்தனை ரோட்டில் இருக்கக்கூடிய வாஞ்சி நகரில் ஏகேஎம் காம்ப்ளெக்ஸில் ஷாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்களை இவர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு தூத்துக்குடி மாவட்டமில் பாக்யலட்சுமி நகரில் இருக்கக்கூடிய கதிர்வேல் நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்ட் இருக்குது. இது புதிய வீடு, அப்ரூவ்டு பெற்ற நிலங்க இது. வீடு தெற்கு பார்த்திருக்கு. இரண்டு பெட்ரூம்களும் வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குங்க. பேக் சைடில் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. பில்டிங் அப்ரூவ்டு இருக்குங்க. கபோர்டு வேலைப்பாடுகள் செஞ்சுருக்குறாங்க. இந்த வீட்டிற்கு தனி பட்டா இருக்குது. ஹாலின் அளவு பதினாறுக்கு பதினாறு புள்ளி அஞ்சு சைஸுங்க. மாஸ்டர் பெட்ரூமின் அளவு ஒன்பதுக்கு பதினாறு சைஸு. ஸ்மால் பெட்ரூமின் அளவு ஒன்பதுக்கு பன்னிரெண்டு புள்ளி பதினோரு சைஸுங்க. போர்ட்டிகோவின் அளவு ஒன்பதுக்கு பதினேழு சைஸுங்க. ஓப்பன் கிச்சன் ரூம் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் ரூமுக்கு பேக் சைடில் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கீழே அவுட் சைடில் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. இந்த வீட்டினுடைய மொத்த விலை பார்த்திங்கன்னா அறுபத்தி மூன்று லட்சம். Amount negotiable. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.